ஹலோ கைஸ், உங்கள் பேபிஸ்க்கு நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக க்யூட்டாக ஏதாவது டாய் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிளைம்பிங் கிராப் தான் ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸ். இது வந்து காஞ்சிபுரமில் இருக்க சிங்கப்பூர் சிமாண்டியில் நான் வாங்கினேன். ஆக்சுவலி அங்கே இருந்ததுலேயே கிளைம்பிங் கிராப் வந்து என் கண்ணுக்கு ரொம்ப புதுசாக பட்டுச்சு. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அவளே பார்த்துட்டு வந்துருப்பான்.
இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, நிறைய டாய்ஸ்லாம் வந்து ஓவர் சத்தம் போடும்ல, அது நமக்கு அப்படியே டென்ஷன் ஆகும். இது அப்படிலாம் இல்லை, சவுண்டும் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாடலில் போகும்.
அங்கே
இது வந்து பேட்ரி தான் நம்ம போடணும். ஸோ இப்படி கீழே படுக்க வச்சாலும் போகும், இதோ இந்த மாதிரி நிற்க வச்சாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக இதோ இப்படி போகும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து இப்படியும் போகும். அதே மாதிரி நம்ம இந்த நண்டை படுக்க வச்சோம் அப்படின்னா அந்த சைடு அவர் ரொம்ப அழகாக இதோ பாருங்களேன் இந்த மாதிரி போவார்.
வந்து இப்படியும் போவோம்,
ஸோ ரெண்டு மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணவே இந்த நண்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்கறதுக்கு.
இப்படியும் போவோம்.
லைட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கண்ணில் கூசாமல் அந்த மாதிரி தான் இருக்கும். சவுண்டும் பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் இருந்துச்சு. எனக்கு இந்த நண்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் கிடைக்கும் தான் நினைக்கிறேன். அமேசானில் கிளைம்பிங் கிராப் அப்படின்னு போட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள்.